Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் வெளியே நல்ல மொறுமொறுப்பாக உள்ள நல்ல ஜூஸியான chicken 65 recipe, அதுவும் ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு கடைகளில் கிடைக்கக்கூடிய chicken 65 மசாலா பயன்படுத்தி செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 350 gram boneless chicken, 2 table spoon chicken 65 masala. நான் அன்றைக்கி கடைகளில் இன்ஸ்டண்ட்டாக வாங்க கிடைக்கக்கூடிய chicken 65 மசாலா தான் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் சிக்கன் கபாப் மசாலான்னு வாங்க கிடைக்கும், அது கூட பயன்படுத்திக்கலாம். இதோடவே நல்ல கலருக்காக அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, சின்ன சைஸ் எலுமிச்சம்பழத்தில் பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு, கொஞ்சமாக கசூரி மேத்தி, ட்ரை வெந்தயக்கீரை தான் இது. நல்ல வாசனையும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். மசாலாலேயும் உப்பு இருக்கும், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லைன்னா கூட அரை டேபிள் ஸ்பூன் chicken 65 மசாலாவே சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா முடிஞ்சால் அரை மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வைக்காமல் அப்படியே கூட நீங்கள் செய்யலாம். ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு பொரிச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் சேர்க்கும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். தீ அதிகமாக வச்சுட்டு சிக்கனை சேர்த்துக்கோங்க. சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. தீ ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா மேல் பக்கம் சீக்கிரமாக பொரிஞ்சிடும், உள்ளே வேகாது. குறைவாக இருந்ததுன்னா மசாலா பிரிஞ்சு போயிடும். அதனால் மிதமான தீயில வச்சே பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் கலந்து விடக்கூடாது. உடனே கலந்து விட்டிங்கன்னா மசாலா தனியாக பிரிஞ்சு போயிடும். மசாலா லேசாக வெந்ததுக்கப்புறமா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு சைடு பொரிஞ்சிருக்கு, மறிச்சு விட்டுக்கலாம். சிக்கன் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, எடுத்துடலாம். ஒரு பீஸ் எடுத்து வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கசூரி மேத்தி சேர்த்துருக்கிறதால பொரிஞ்சு வரும்போதே நல்ல வாசனையாக இருக்குது. கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, அதனால் சரியாக பேச முடியல, சாரி. ஒன்று எடுத்து பிச்சு பார்த்துடலாம். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா ஜூஸியாகவும் வந்திருக்கு. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி, பரோட்டா, ரைஸோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சும்மாவே ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.